திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. சர்வ தோஷத்தால் திருமணம் தள்ளி போவதை தடுக்கவும், ஏதேனும் காரணத்தால் பிரிந்த தம்பதியர் கூடி வாழவும் ஓத வேண்டிய பதிகம் திருமருகல். பாடல் ஒன்று. சடையாய் எனுமால் சரண்ணியெனுமால் விடையாய் எனுமால் வெருவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே. பாடலின் பொருள்: நீர்நிலைகளில் குவளை மலர்கள் மலர்ந்து மணம் செய்யும் திருமருகலை தனக்குரிய ஊராக உடைய பெருமானே, இப்பெண் சடையாய் என்றும் விடையாய் என்றும் நீயே எனக்கு புகலிடம் என்றும் கூறி அஞ்சி மயங்கி விழுகின்றாள். உன்னையே நினைந்து புலம்பும் இவள் மன வருத்தத்தை போக்காதிருத்தல் உன் பெருமைக்கு அழகல்ல. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.